எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குருர் பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாத் சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள் பஞ்சாங்க பதிவுகளை பார்ப்போம். செப்டம்பர் மாதம் சனிக்கிழமை இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, தட்சணாயனம், விஸ்வாவசு வருடம், புரட்டாசி மாதம் நான்காம் நாள், சிவராத்திரி தேய்பிறை. நாளைய மால்யபட்ச அமாவாசை. நாளைக்கு மாலையபட்ச அமாவாசை ஆரம்பம். நாளைக்கு அதை கொண்டாடலாம். ஓகேங்களா? இன்றைய நாளுக்கான நல்ல நேரத்தை பார்ப்போம். காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை இன்றைய நாளுக்கான நல்ல நேரம். மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. இன்றைய திதி சதுர்த்ததி திதி, யோகம் சாத்திய நாம யோகம். இன்றைய கரணம் பனிரெண்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை பத்திரை, பின்பு சகுனி கரணம். நட்சத்திரம் காலை ஒன்பது மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை மகம், பின்பு பூர நட்சத்திரம். சந்திராஷ்டம நட்சத்திரம் ஒன்பது மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை உத்தரம், பின்பு திருவோணம். மகர ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் சுக்கிரன் சந்திரன் கேது, கன்னியில் சூரியன் புதன், துலாத்தில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? ஏற்கனவே நம்ம சிவராத்திரியை பத்தி சொல்லிட்டோம். நாளைக்கு அமாவாசை. இந்த அமாவாசை நாள்ல என்ன செய்யலாம் அப்படின்னா, பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்வது. மால்ய அமாவாசை, அதாவது அமாவாசையில மிகப்பெரிய அமாவாசை மால்ய அமாவாசை. இங்க பித்ருக்கள் வந்து நம்ம இது வந்து நம்பிக்கையின் பேர்ல செய்கிற விஷயம் அல்ல, ஒரு எல்லா விதமான கர்மாவும் தீர்வதற்கான வழி. அவங்க பழைக்கிறதுக்காக கத்துட்டாங்க, இவங்க பழைக்கிறதுக்காக சொன்னாங்கிறதெல்லாம் விட்டுடுங்க. நம்பிக்கையா செய்யுங்க, பலன் உண்டு. புரியுதுங்களா? ஏற்கனவே இந்த அமாவாசை தை, புரட்டாசி, ஆடி இந்த மூன்று அமாவாசைகள் தான் பித்திருக்கள் தர்ப்பணத்திற்கு ஏத்தனது. தில அதாவது எள் ஹோமம் பண்றது, எள் தானம் கொடுக்கிறது, இது ஒன்று தீர்வு. அது எள் தான் பின்னாளில் நல்லெண்ணெயா மாற்றி சனீஸ்வரனுக்கு வழிபடுறோம். இப்ப பித்திருக்கள் சாமி இருந்தா என்ன பண்ணும்? பித்திருக்கள் எல்லாமே குலதெய்வத்துக்கு போய் முன்னாடி நின்றுடும். நீ எந்த சாமிக்கு முன்னாடி போய் நின்னாலும் நிற்கும். அது உங்களோட கேள்வியோ குறைகளையோ இறைவனின் செவிகளில் விழாதபடி பார்த்துக்கும். அதான் முக்கியம். நிறைய வீட்டுல நல்லா சமைச்சு வச்சுட்டு சாப்பிடாம இருப்பாங்க, சண்டை போட்டுப்பாங்க. காரணம் பித்திருக்களால தான் வருது. அவங்கெல்லாம் நல்லா இருந்தாங்கன்னா உங்களை வழி விட்டுருவாங்க. சில பேர் வீட்டுல ராத்திரியானதான் போர்க்களம் போடுவாங்க, கத்தியெல்லாம் சண்டை போடுவாங்க, அழுவாங்க, அடிச்சுப்பாங்க, எல்லாம் பண்ணிப்பாங்க. இதெல்லாம் யார் காரணம்? அவங்க காரணமா? இல்லை இல்லை, அவங்க கொடுக்க வேண்டிய உணவுகள் கொடுக்காம இருக்கிறாங்க, அந்த காரணம். மாலை அமாவாசையில நல்ல ஒரு படையல் போட்டு இறைவனுக்கு வழிபாடு செய்து ஒரு இலையை கொண்டு போய் மனசார ஒரு கோமாதாவை கொடுங்க, உங்க பிரச்சனையெல்லாம் தீரும். மாலை அமாவாசையில முறைப்படி விரதம் இருந்து பூஜை செய்வர்கள் பண்ணுங்க. மாசத்தை விட்டுறாதீங்க. நாளைக்கு சொல்றதுக்கு வேற இன்னைக்கு சொல்றேன்னா இன்று சொன்னாதான் நாளைக்கு கொஞ்சம் அதை பத்தி அலர்ட்டா இருப்பீங்க. சண்டே அதுவுமா எல்லாம் வெத்து குட்டுன்னு கிளம்பிட்டீங்கன்னா என்ன பண்றது? அதுக்காக தான் முன்கூட்டியே அதை சொல்கிறோம். இந்த அமாவாசையை பயன்படுத்துபவர்கள் வெற்றி பெறலாம், பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்புறம் நம்ம நட்சத்திர வரிசையில மக நட்சத்திரத்துக்கு என்ன என்ன பிரச்சனை வரும்னா தசை பின்னல்கள். காலைல சொல்லுங்களேன், இந்த நினைவில் முடிச்சு இந்த நரம்பு சுத்திக்கிச்சு அப்படின்றவங்களாம் இந்த நட்சத்திரத்துல வராங்க, அவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கும். அதனால அவர்கள் இந்த தசையை வலிமைப்படுத்துகின்ற விஷயத்துக்குள்ள போகணும். வலிமைப்படுத்துறதுன்னா என்னென்ன பிரச்சனையோ அப்பப்போ தீர்த்துக்கணும். இன்னைக்கு வலிக்குது சரியா போச்சுன்னு விட்டுட்டீங்கன்னா அதை மறுபடியும் விட அந்த பிரச்சனை வந்து தசை பிடிப்பு அதில் தசை பின்னல்கள்ல பிரச்சனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதான் மக நட்சத்திரத்துக்கு உண்டான பலன். அதனால அதை மட்டும் கவனம் வச்சுக்கங்க, ஜெயிச்சு வரலாம். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாளில் துணிவும் வெற்றியும் உங்கள் வசம் இருக்கிறது. ஜெயிக்க முடியும். வெற்றியோடு பயணம் செய்யுங்கள். நம்பிக்கையோடு பயணம் செய்தாலே போதும். உங்கள் வாழ்வில் ஏற்றங்களும் மாற்றங்களும் உண்டு. இதனால் வரையில் நீங்கள் செய்துகின்ற வேலையில் இருந்த ஒரு சுணக்கங்கள் மாறி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இப்போ இருக்கிறது. ஏழரை சனியை பத்தி கவலையே படாதீங்க. நேர்மையாளனுக்கு சனீஸ்வர பகவான் ஏதும் செய்ய மாட்டார். ஆனால் தற்சமயத்துக்கு விரயத்தை குறைத்து கொடுப்பவரும் அவராக தான் இருக்கிறார். உங்கள் முயற்சியும் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கிறத பத்தி நினைக்காதீங்க. இன்னும் கடுமையா முயற்சி செய்தால் மேஷம் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு பிரம்மாண்டமா இருக்கு. யூஜியில போய் பணம் கட்டிட்டு ஆல் டிக்கெட் வந்து போய் எழுதாமலாம் இருக்கிறாங்க இந்த மேஷத்துல. அதுவும் இந்த ஆண்டு குறிப்பா இந்த ஏழரை சனி வந்தோடனே பயந்துக்கிட்டாங்க. படிச்சதுக்கு மேல நம்பிக்கை வச்சு நீங்க போய் எக்ஸாம் எழுதினாவே ஜெயிக்க முடியும். கவனமுடன் பயணம் பண்ணுங்கள், வெற்றி நிச்சயம். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபத்தை பொறுத்தவரை இந்த நாள் சிறப்பான நாள். மகிழ்ச்சி கடல்ல தான் இருக்கிறீங்க. இருந்தாலுமே பக்தி தனம் மேலோங்கணும். ஏன்னா இந்த இந்த நாள்ல ரிஷபத்துக்கு சந்திரன் வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா அதுதான் பெரும்பாலும் சொல்லக்கூடிய விஷயம். அதுதான் சந்திரன் உச்சமா இருக்கு. அப்போ சந்திரன் அமாவாசை வழிபாடை நம்மளும் கூட இருந்து செய்யணும். இந்த வழிபாடுங்கிறப்போ தனியா செய்யணுமா சார்? அப்படி இல்லை. கும்பல்ல ஒரு பத்து குடும்பம் சேர்ந்து செய்யுதுன்னா அதை போய் கலந்துக்குங்க, அதுவே பெரிய பாக்கியம்.
நீ மட்டும் தனியா செஞ்சு ஜெயிக்க முடியாது, அவங்களோட சேர்ந்துக்குங்க. உங்களுக்கு பலனும் மகிழ்ச்சியும் எப்பொழுதும் கிடைத்து கொண்டே இருக்கும். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இதனால ஒரு சிறப்பான நாள். நட்புக்கு கை கொடுப்பீங்க, நம்பிக்கையை ஏற்படுத்துவீங்க. இன்னைக்கு ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. நான் ரெண்டு விஷயம் உங்களுக்கு பாதிக்குது, கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா போதும். தொழில கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா போதும். படிக்கிற மாணவர்கள் படிப்புல கவனமா இருந்தா போதும். மிதுனம் வந்து எதுவுமே கிடைக்கவில்லைங்கிறத விட கிடைச்சதை பயன்படுத்திங்கன்னு சொல்றாங்க. தலைவன் ஆகக்கூடிய தகுதி கொண்ட ராசியில மிதுனமும் ஒன்று. ஏன்னா அவங்களால ஒரு முடிவு எடுக்க முடியாது. அதனால இந்த முடிவு எடுக்கும் தன்மையில திறமா இருந்தீங்கன்னா இந்த நாள் வெற்றி உங்களுக்கு உண்டு. கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு. நலம் நாடும் நல்லவைகளாகவும் உங்களை வந்து சேரும். அது வந்து இந்த நாள் வந்து சிறப்பான ஒரு நல்ல நாள் இன்று உங்களுக்கு. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து தான தர்மங்கள் செய்து மகிழ்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உங்களுக்கு தேவையான உதவிகள் உங்களை வந்து சேரும். உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இன்று உங்களுக்கு உண்டு. கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு அமோகமான அமைப்பு, எல்லாமே மாறும். இன்பகரமான ஒரு வாழ்க்கை. நீங்க நினைச்சதை விட ஒரு ஒரு மடங்கு முன்னேற்றம் தருகின்ற ஒரு வாய்ப்பு அமைப்புகள் இருக்குது. தேவையற்ற சச்சரவுகள் சிக்கி உள்ளவர்களுக்கெல்லாம் இந்த புரட்டாசி மாதத்திலிருந்து புரட்டாசி அமாவாசை விடுதலை தரும். முக்கியமா கன்னிராசிக்கு புரட்டாசி அமாவாசை விடுதலை. ஏன்னா சூரியனும் சந்திரனும் இணைந்த நாள் தான் அமாவாசை. அப்போ அதுல ஒரு ஏற்பட்டிருக்கிற தோஷங்கள் விலகுவதற்கு இந்த அமாவாசை வழிபாடு மேற்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் இன்பங்கள் எண்ணிலடங்கால் கிடைக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்தவரை போட்டி பந்தயங்கள் வெற்றி, நிதான போக்கை கடைபிடித்தால் நிச்சயம் வெற்றி. அது மட்டும் பயன்படுத்திங்க. ஏன்னா வந்து முயற்சி தடை ஏற்பட்டு மீண்டும் ஜெயிக்கின்ற வாய்ப்பு இன்று உங்களுக்கு இருக்கிறது. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் நல்லா இருக்கு, சிறப்பான ஒரு அமைப்பு. நீங்க வந்து இந்த அமாவாசை வழிபாட்டை விடும் இந்த தேவதைகள் வழிபாடு, தேவதைகள் யார்? மிகப்பெரிய தேவதை நம் தாய் தான் அங்காள பரமேஸ்வரி வழிபாடு மேற்கொள்வது விருச்சிகத்துக்கு பொறுத்தவரை ரொம்ப நல்ல ஒரு அமைப்பு இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு செலவினங்கள் செய்து மகிழ்கின்ற நாள். செலவாகுதேன்னு வருத்தப்படாதீங்க. செலவு செய்தால் உங்களுக்கு மகிழ்ச்சியும் உண்டு, அதுக்கான விஷயமும் உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது இறக்கிற கிணறு சுரக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தனுசுவை பொறுத்த மட்டும் செலவினங்கள் உண்டு, மகிழ்ச்சியும் உண்டு.
மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த உறுதியா நின்று ஒரு விஷயத்தில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது இந்த நாள்ல. ஏன்னா வந்து ஆன்மீகத்துல இருக்கிறவங்க கூட ஆன்மீகம் எங்களுக்கு கிட்டவில்லையே, மகிழ்ச்சி கிட்டவில்லையே என்றவங்களுக்கெல்லாம் வாழ்க்கை மாறி குடும்பஸ்தனா மாறுறதுக்கான வாய்ப்பு உண்டு. மகரத்தில் இருக்கும் சன்னியாசிகளுக்கும் திருமணம் உண்டு. அதனால இந்த நாள்ல வந்து உறுதியோடு நிலைப்பாடோடு நீங்க ஜெயிச்சு ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அன்னை வழிபாடு மேற்கொள்ளுங்கள், ஜெயிச்சு வெற்றி அடையலாம். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சிறப்பான நாள். மிகப்பெரிய ஏற்றங்கள் உண்டு, சுகபோகங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. குரு ராகு சேர்க்கைங்கிறது ஒரு பெரிய விஷயம். என்னன்னா ஆஹ் குரு சண்டால யோகம் அது உங்களுக்கு உண்டு. செய்த தவறுக்கெல்லாம் சாட்சி இல்லாம போய்விடும். அதுதான் ஒரு விஷயம் ஹைலைட். நீங்க இதுக்கு முன்னாடி செஞ்ச விஷயத்துக்கெல்லாம் தண்டனை இல்லாம வெளியே வந்துடலாம். தவறுகளிலிருந்தும் திருத்தப்படுவீர்கள். நம்பிக்கையோடு இறை வழிபாடு பண்ணுங்கள், வெற்றி நிச்சயம். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால ஒரு சிறப்பான நாள். ஆக்கம் ஊக்கம் செயல்பாடு எல்லாமே உண்டு. இன்னைக்கு மறக்காம அன்னை மலையனூர் அரசி அவங்கள வழிபடுங்க போதும். அவங்களை வழிபட்டாவே போதும். மீ மீனராசிக்காரங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு பாக்கியம் வாய்ப்பும் உண்டு. சுகபோகஸ்தானங்கள் ஏற்பட்டிருக்க சுணக்கங்கள் தீரும். பணப்பற்றாக்குறை தெளிவடைஞ்சு வெற்றி அடைவீர்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.